அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூமீன்களுக்கு உள் முஸ்லிம்களுக்கு இடையே சண்டையிட்டு கொண்டால் எப்படிப்பட்ட ஒரு இழப்பை நாம் இழக்க நேரிடும் என்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய இழப்பான சம்பவத்தை இந்த ஹதீஸிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி வழியில் உங்களுடைய உம்ராவை நீங்கள் செய்வதற்கு அல்ஹக் உம்ரா சர்வீஸை தொடர்பு கொள்ளுங்கள். அழகிய உபசரிப்புடன் மன நிறைவான உம்ரா செய்வதற்கு அல்ஹக் உம்ரா சர்வீஸை தொடர்பு கொள்ளுங்கள். அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் இரவு இந்த நோன்பில்தான் என்பதை தெளிவாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காட்டினான். அதை சஹாபாக்களுக்கு அறிவிப்பு செய்ய வரக்கூடிய நேரத்திலே இரண்டு முஸ்லிம்கள் தங்களுடைய உரிமைக்காக சச்சரவு சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த புனிதமான இரவு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. எப்படிப்பட்ட ஒரு இழப்பு பாருங்கள். 1000 மாதங்களை விட சிறப்புக்குரிய ஒரு இரவு. அந்த இரவை மக்களுக்கும் இந்த உம்மத்துகளுக்கும் அறிவிப்பு செய்வதற்காக வருகை புரிந்த நேரத்திலே இருவர் சண்டையிட்டதால் அங்கே அவர்களுக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது என்றால் இதிலிருந்து நாம் பெரும் படிப்பினை பெற வேண்டும். முஸ்லிம் இரு சகோதரர்கள் சண்டையிட்டால் மிகப்பெரிய இழப்பு நாம் இழக்க நேரிடும் என்பதற்கு இந்த சம்பவம் நமக்கு படிப்பினையாகவும் பாடமாகவும் இருக்கிறது.